யாராவது கவலையோடு இருந்தால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு முகத்தை பார்த்து என்ன செய்வாங்க, அக்கறை கொள்வாங்க. நாமளும் எத்தனையோ மனிதர்களை பார்க்குறோமா இல்லையா? அபூ உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மஸ்ஜித் நபவியில் ஒரு ஓரத்தில் ரொம்ப சோகமாக உட்கார்ந்து இருக்கிறாங்க, ரொம்ப கவலையோடு உட்கார்ந்து இருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு கேட்டாங்க, என்ன அபூ உமாமா, என்ன பிரச்சனை, ஏன் இவ்வளவு சோகம்? யார சொல்லலாம், கடன் ரொம்ப அதிகமாக இருக்குது, கடன் தொல்லையில் கஷ்டப்படுறேன்னு சொல்லி. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த துவா ஓதுங்க, அல்லாஹ் எல்லா கடனையும் சரியாக்கிடுவான். கடனுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு 2-3 துவா கற்றுக் கொடுத்துருக்குறாங்க. அதில் ஒரு துவா தான் இந்த துவா, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸன் வல் அஜ்ஸி வல் கசல் வ அஊது பிக மினல் ஜுப்னி வல் புகுல் வ கலபத்தி தைனி வ கஹ்ரிர் ரிஜால். இந்த துவா ஓதுங்க, கடன்லாம் சரியாயிடும். அபூ உமாமா சொல்கிறாங்க, கொஞ்ச நாள் நான் ஓதி வந்தேன், அல்லாஹ் என்னுடைய எல்லா கடன்களையும் நிறைவேற்ற உதவி செய்தான்னு சொன்னான். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தோழர்களுடைய வாடிப்போன முகங்கள் இது எல்லாவற்றையும் பார்ப்பாங்க. இந்த குணங்கள், இந்த என்னங்க அடுத்தவருடைய கஷ்டங்கள் துயரங்களில் பங்கெடுக்கக்கூடிய இந்த விஷயத்தை கற்றுக் கொடுப்பாங்க.